அனிஷா அவர்கள் தன்னுடைய இல்லத்தில 21வது பிறந்த தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு எங்களுடைய ரஷ்மி சர்ப்ரைஸ் சார்பாக இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். முதல்ல சரியா வந்திருந்த நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, சிறப்பா இருந்தது. இன்றைய இந்த பிறந்த நாள்ல உங்களுக்கு உங்களோட பிறந்த தினத்தை சிறப்பிக்கிற மாதிரி சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம், தந்திருக்கிறாங்க. யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்க?
கன்ஃபார்ம் அம்மா தான்.
அம்மாவா?
ஓ.
அம்மா தெரியல. ஆனா தந்தவங்க உங்களை பொருள் சொந்தக்காரர் இல்லையா?
பெரியப்பா.
பெரியப்பா இருக்கிறாரா? வேற அங்கு கேட்க கூடாது, நீங்க சொல்லணும். அப்ப அம்மான்னு உறுதியா சொல்றீங்களா? அம்மா அப்ப யாரா இருக்கு?
இல்ல இல்ல, தமிழ் பிரியண்ணா.
விளங்கல?
தமிழ் பிரியண்ணா.
தமிழ் பிரியன் அண்ணாவா? இங்க இருக்கிறாரா அவர்?
இல்ல இல்ல,
அப்போ
பொறியில இருக்காரு.
பொறையில இருக்கிறாரா? ஏன் அவரை சொல்றீங்க அவர் தந்திருப்பாருன்னு சொல்லி சொல்லியிருந்தாரா? அப்படி சர்ப்ரைஸ் தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லாம செய்யறதான் சர்ப்ரைஸ். இல்ல சம்டைம் ஏதாவது கதை கேக்குள்ள
ஒண்ணும் இல்ல, அவ போன் எடுத்த பாப்பாக்கு சத்தம் கேட்டு.
நீ சொன்னாலே அந்த போனை கட் பண்ணிட்டாரு.
போன் எடுத்து பார்த்ததால நீங்க சொல்றீங்க அவர் தான் தந்திருப்பாருன்னு சொல்லி. ஆனா
ஆனா எதிர்பார்க்கல அவர் தருவேன்.
அவரா கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா அவர் தான் சொல்லி?
கன்ஃபார்ம். ஓ.
பட் நாங்களும் கன்ஃபார்ம் பண்ணணுமே, அவர் இல்ல. பட் இனி தாராரோ தெரியல, சம்டைம் வாரக்கான வாய்ப்பும் இருக்கலாம். வேற ஒரு ஆள் அந்த கிஃப்டோட வெயிட் எவ்வளவுன்னு தெரியும் தானே, கொண்டு வரைக்கும் மிக்கி அதுல தவறுபட்டு விழுந்துட்டார். அவ்வளவு ஒரு கனதியான ஒரு பரிசு உங்களுடைய இந்த பிறந்த தினத்துக்கு கிடைச்சிருக்கு. பட் மிக்கி அவர் எடுத்து யோசிச்சு கொண்டிருக்கார். பட் நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
ஓ, வெயிட் தானே.
என்னவா இருக்கும்
எனக்கு யூனிக்கு சாமான்.
பல்கலைக்கழகத்துக்கு? இப்ப பல்கலைக்கழகத்துல படிச்சு கொண்டு இருக்கிறீங்களா இல்ல எனக்கு?
இல்ல இல்ல, இனிமே தான்.
ஓகே, அப்ப சம்டைம் இருக்கலாம். ஓபன் பண்ணி பாப்போமா? சரி, யார் தந்திருப்பாங்க இப்ப சொல்லுங்க பாப்போம்.
டேடா.
ஏன்னா அப்பா சொல்றேன் அல்லது?
ஓ அப்பா.
சரி பாப்போம், ஓபன் பண்ணி பார்ப்போம். சம்டைம் பார்க்கைக்குள்ள உங்களுக்கு நீங்க கன்ஃபார்ம் பண்ணலாம். சில நேரம் யார் தந்திருப்பாங்கன்றதை உறுதிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பாப்போம், ஓபன் பண்ணுங்க பாப்போம். ஓகே, என்னது?
அவருக்கு ஃபேவரட்.
ரைட்.
ஏ காசு அது.
உழைத்திருந்த நீங்கள் ஒண்ணுல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற தடைகள் எல்லாம் அப்படியே சிதறணும் என்ற ஒரு மாதிரி தந்திருக்கிறாங்க போல இருக்கு. இன்னொன்று உழைக்கக்குள்ள பணம் எல்லாம் நிறைய இருந்தது. அப்படி உங்களுடைய வாழ்க்கை எப்பவுமே செழிப்பா இருக்கணும் என்ற ஒரு குறியீடாக தந்திருக்கிறாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படியா தான் தந்திருப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். இங்கதான் இருக்கிறாங்க அவங்க. இந்த நிமிஷம் எல்லாருக்குமே பிடித்த ஒரு உறவு, எப்பவுமே பிரியாத ஒரு உறவு.
அம்மா அப்பாவும் அம்மா அப்பா அம்மா அப்பாவும்
ஏன் சத்தமா? ஷூரா?
ஷுவர் என்னோட ஃபேமிலியில ஒரு ஆளா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட ஃபேமிலியில ஒரு ஆளா இருக்கணும்.
கட்டாயம். எவ்வளவுதான் தவம் கிடந்தாலும் கிடைக்காத ஒரு உறவு இரண்டு பேர். யார்?
அம்மா அப்பா.
ஷூரா? ரைட். உங்களுடைய 21வது பிறந்த தினத்துக்கு ஆச்சரிய பக்கங்களை தந்தது உங்களை இந்த பூமிக்கு பரிசாக, இந்த பூமியில நீங்க மகிழ்ச்சியாக வாழ்றாங்க தினம் தினம் தங்களை அர்ப்பணிக்கின்ற அந்த இரண்டு உறவுகள் தான்.
அழுது அழு அழுதாதான் விடுவான், அழுதாதான் விடுவேன், அழாட்டி விட மாட்டேன்.
ஆமா ஆமா அம்மாவை கூப்பிடுவோமா? எங்களை மாதிரி நடுத்தரமான வர்க்கத்தவர்களுக்கு இந்த பல்கலைக்கழகம் என்ற பெரிய ஒரு வாய்ப்பு. அதுக்காக பெற்றோர்கள் படுகின்ற உழைப்பு என்பது அளப்பெரியது. அந்த வகையில் அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டுவாங்க உங்களை படிப்பிக்கிறேன். நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க,
அவங்க தனியா தான் கொஞ்ச காலம் எங்களை பார்த்துக்கிட்டாங்க. அப்ப அவங்க கூட கஷ்டப்பட்டாங்க. அதே மாதிரி அப்பாவும்
ரொம்ப கஷ்டப்பட்டு. பல்கலைக்கழகத்துக்கு போய்க்குள்ள உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குமே. ஏன்னா எங்களுக்கு எல்லாம் இருந்தது அம்மாவினுடைய கஷ்டத்தை போக்க வேண்டும் என்றது எங்களோட ஒரு எதிர்பார்ப்பு. அப்படி உங்களுக்கு
அதுதான் எல்லாரையுமாவும் இருக்கும்.
ஏன்னா பல்கலைக்கழகம் போற எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அதான். அம்மா என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த நிமிஷம்?
கோவப்பட்டு கத்துறது கூட அம்மாவோட தான் இன்றைக்கு கூட தடவை கத்தி தான் பேசுவாங்க. ஸோ அம்மாவோட கோவப்படுறதை குறைக்கணும்னு தான் நான் எப்பவும் நினைக்கிறேன். நான்
சில இடங்கள்ல கோபங்கள் கூட உரிமையான இடங்கள்ல தான் அதிகமா வரும். அந்த அடிப்படையில அம்மா மீது வைத்திருக்கின்ற பாசத்தின் ஒரு அடையாளமா நாங்க அதை பார்க்கிறோம். ஆனாலும் கோபப்படுறதை கொஞ்சம் குறைச்சு கொள்ளுங்க. அம்மா என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த பிறந்த தினத்துல மகளுக்கு? அம்மாட்ட சொல்லி வாங்கிக்கலாம். எப்பவுமே இன்றைய மாதிரி சந்தோஷமா
சந்தோஷமா இருக்கும். அதே போல அவரோட வாழ்க்கை நிறைய செழிப்பா இருக்கும்.
ஆசைப்படுறீங்க. எல்லா அம்மா அப்பா ஆசைப்படுற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு அம்மா.
அம்மா சொல்லிட்டு போலாம்.
எல்லாமே அவ தான் எல்லாத்தையும் கண்டனாங்க. சிம்பிளா சொல்லணும், இருட்டறையில இருந்தோம், லைட் போட்டு விட்டது இவர் தான் என்ன மாதிரி அப்படி.
ஒரு விஷயம் எடுக்கக்குள்ளே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு உங்களுக்கு.
பார்ப்போம்னா அவட படிப்பு தான் முக்கியம் எனக்கு.
அப்பா கல்வி.
அவட படிப்பு, அவ படிக்கணும், இன்னும் மேல நல்லா இருக்கணும்னு நினைச்சு தான் ஒவ்வொன்றும் படிப்புக்காகவே தான் செலவழிக்கிறது.
செலவழிக்கிறார்.
அவ விரும்புறது மாதிரி தான்.
உண்மையில கல்விதான் எல்லாருக்குமே நிரந்தரமான ஒரு செல்வம். எப்பவுமே அவர்களை உயரத்துல வைத்திருக்கக்கூடிய கல்வி. அதான் இப்போ நாங்கள் விடைபெறுவோம். அம்மா சந்தோஷமா இன்றைய நாள் அப்பாக்கு உங்களுக்கு?
Thank you.